தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூகநீதி என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் பதிவான சில செய்திகள் குறித்த உரையாடல். நேற்று தமிழ்நாடு அரசின் மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டு உரையாற்றியிருக்கிறார். அப்பொழுது அவர், படிப்பவர்களாக மட்டுமல்ல படைப்பாற்றல் கொண்டவர்களாக மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம், கல்வி பாகுபாட்டை நீக்குவோம், கல்வி சமத்துவத்தை உருவாக்குவோம் என்று முழக்கமிட்டிருக்கிறார். தமிழும் ஆங்கிலமும் இருமொழி கொள்கையில்தான் நம்முடைய உறுதியான கொள்கை என்று தெரிவித்திருக்கிறார். அவரது முழு உரை இன்றைய விடுதலையில் 4ஆம் பக்கம் முழுமையாக வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்த தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த கல்வி திட்டம் என்பது மனப்பாடத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை என்பதையும், 8ஆம் வகுப்பு வரை தேர்வில் தோல்வியே கிடையாது என்பதையும் பாராட்டி, ஆண்டு இறுதித் தேர்வுகளை மட்டும் வைத்துக்கொண்டு முடிவுக்கு வரக்கூடாது, கல்வியாண்டு முழுவதும் மாணவர்களின் கற்றலை மதிப்பிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவரது அறிக்கையில் தந்தை பெரியார் அவர்களுடைய கல்வி பற்றிய 2 முக்கியமான பொன்மொழிகளை போட்டு தொடங்கி இருக்கிறார். கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமெல்லாம் ஒருவர் அவர் தன் வாழ்நாளில் சுதந்திரத்தோடு வாழ்வதற்கு அவரை தகுதிப்படுத்துவது என்பதே ஆகும் என்ற தந்தை பெரியாரின் பொன்மொழியையும், சோறு இல்லாதவனுக்கு சோறும் வீடு இல்லாதவனுக்கு வீடும் கொடுக்க வேண்டிய எவ்வளவு நியாயமோ அதுபோலவே கல்வி இல்லாதவனுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற தந்தை பெரியாரின் 2 பொன்மொழிகளை இந்த அறிக்கை தொடங்கி இருக்கிறார். திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாணவர்களும் பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்வியில் சேர வேண்டும் என்ற முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதை பாராட்டியிருக்கிறார். இந்த முதலமைச்சருடைய இந்த உரை சமூக நீதி உணர்வாளர்களின் கண்களில் பெருமிதத்தால் நீர்கள் மல்குகின்றன என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் திராவிட மாடல் அரசு தொடர்ச்சியாக கல்வித்துறையில் செய்திருக்கின்ற சாதனைகளை பட்டியலிட்டு, அதாவது குறிப்பாக உயர்கல்வி நிறுவனங்களில் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் எப்படியெல்லாம் இந்த அரசினுடைய முயற்சியால், இந்த அரசினுடைய உதவியால், ஊக்கத்தால் உயர்கல்வியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக IITயில் அரசு பள்ளியை சேர்ந்த 27 மாணவர்கள் இவ்வாண்டு நுழைந்திருக்கின்றார் என்ற தகவலை மகிழ்ச்சியோடு பகிர்ந்திருக்கிறார். முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் 901 அரசு பள்ளி மாணவர்கள் அடியெடுத்து வைத்துள்ளனர் என்பதையும், இதில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 150 பேர் என்பதையும் பகிர்ந்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையில் இருந்த சூழலில் இங்கே பிரதமர் வந்தபோது முதலமைச்சர் நிதியமைச்சர் வாயிலாக அந்த நிதியை, அதாவது ஒன்றிய அரசு தர வேண்டிய 2151 கோடியை விடுவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு கடிதம் கொடுத்திருப்பதை குறிப்பிட்டு அவர்களது அந்த உதவி இல்லாமலேயே இதையெல்லாம் நாம் சாதித்திருக்கிறோம் என்றதை தெரிவித்திருக்கிறார். மாணவர்கள் முழுமையாக கற்றல் பயணத்தை அவருடைய கல்வியாண்டு முழுவதும் பதிவு செய்ய வேண்டும், தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கருத்து மிக சிறப்பானது என்று தெரிவித்திருக்கிறார். பிற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் இடைநிற்றலே இல்லாத, அதாவது தொடக்க கல்வி இடைநிற்றலே இல்லாத நிலையை தமிழ்நாடு எட்டியிருப்பதை பாராட்டியிருப்பதோடு, இந்திய அளவில் ஒரு ஆசிரியருக்கு 30 மாணவர்கள் என்ற நிலையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு ஆசிரியருக்கு 18 மாணவர்கள் என்ற இருப்பு கூடுதல் கவனம் செலுத்துவ அந்த நிலைக்கும் அந்த வாய்ப்பிற்கும் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். உயர்கல்வி செல்வோர் விழுக்காடு 51.4 என்பதையும் இந்திய அளவில் இது 28.4 உள்ளதையும் எடுத்துக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக பெண்கள் தமிழ்நாட்டில் உயர்கல்வியில் 50 விழுக்காடு இருப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பெயர்தான் திராவிட மாடல் அரசு. தமிழ்நாடு அரசின் கல்விக் கொள்கை இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடியதாகவும் என்று தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இன்றைய தலையங்கம் இந்து மதம் தேவையாம் கூறுகிறார் மோகன் பகவத் என்று தலைப்பிடப்பட்டு, மோகன் பகவத் அவர்கள் அதாவது இந்து மதம் தேவை என்று கூறிய அவரது உரை வந்திருக்கிற சில நாளேடுகளில் வந்துள்ள செய்தியை போட்டு அதற்கான முழு பதிலை இன்று எழுதியிருக்கிறார்கள். மேலும் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். பெண்கள் திருநங்கை ஓட்டுநர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மானியத்துடன் கூடிய புதிய ஆட்டோக்களை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். சத்தீஸ்கரை தொடர்ந்து பாஜக ஆளும் ஒடிசாவிலும் கன்னியாஸ்திரிகள் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்துகிறார்கள் இந்துத்துவாவைச் சேர்ந்த பஜ்ரங் தள் அமைப்பினர். தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வருகின்ற 11ஆம் தேதி மாலை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் வாழ்வாதாரம் காக்க தூத்துக்குடியிலிருந்து இன்று பிரச்சாரத்தை தொடங்குகிறார் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். விநாயகர் சிலைகளை இயற்கை பொருட்களால் மட்டுமே செய்ய வேண்டும் என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவுறுத்தியிருக்கிறது. தமிழிணைய கல்விக் கழகத்தின் மேம்படுத்தப்பட்ட மின் நூலகத்தை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் தொடங்கி வைத்தார். முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி வாய் மூடி மௌனமாக இருப்பது ஏன் என்று அமைச்சர் துரைமுருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மாணவர்கள் பயன்பெறும் வகையில் மாநில கல்விக் கொள்கை அமைந்துள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். காசா முழுவதையும் ஆக்கிரமிக்க இஸ்ரேல் திட்டமிட்டிருப்பதையும் அதற்கான ஒப்புதலை அந்நாட்டின் நாடாளுமன்றம் வழங்கியுள்ளதையும் அனைத்து நாடுகளும் கண்டித்துள்ளன. 50% வரி விதிப்பு பிரச்சனையில் இந்தியாவுடன் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் இல்லை என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
ஒரு தொகுதியில் வாக்காளர் பட்டியலை சரி செய்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்க தங்களுக்கு 6 மாதம் ஆன சூழலில் அனைத்து தொகுதிகளிலும் இந்த முயற்சி எடுக்கப்படும் என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். அனைத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலும் பாலின உளவியல் விழிப்புணர்வு குழு ஏற்படுத்தப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்திருக்கிறார். இதுபோன்ற ஏராளமான செய்திகள், சிந்தனையை தூண்டும் மிக முக்கியமான பதிலடி கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், திரைப்படங்கள், குழந்தைகள் நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.